அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான பதிவை பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி பலன். திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பெயர்ச்சி நடக்க உள்ளது. இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சனினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கெட்ட வழக்கத்தை நம்ம கண்ணை விரலை வச்சே நம்ம கண்ணை குத்துற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை மூலமாகவே சில சங்கடங்களை ஏற்படுத்தி சரி செய்யக்கூடியவர். அப்போ நமக்கு சில சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்ற அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சோதனைகள் இருக்கும். நாம் பொதுவாக சனி பகவானிடம் சரணாகதி அடைந்தால் சனியோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. சனி பகவான் பொதுவாக நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அவருடைய வெல்விஷர் உறவினர் அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வராருன்னா என்னை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டான்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட உடல் நலம் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிகிச்சைக்காக நம்மளை ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தது தான் உண்மை. அது மாதிரி தான் சனி பகவான் நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு நமக்கு சில சோதனைகள், சில போதனைகள், சில வேதனைகள் தரக்கூடியவர் தான். அப்போது நம்ம சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட்டாருன்னு சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் லாஜிக்காக சரிப்பட்டு வராது. ஆகவே சனி பகவான் நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு நீதி தேவன் போல சில முயற்சிகளை மேற்கொள்வார். அதுதான் நம்ம இந்த சனியோட சஞ்சாரம் சொல்லுகின்ற பலன். இந்த நேரத்தில் சில ராசிகளுக்கு சனி பகவானோட சஞ்சாரமானது கொஞ்சம் வேகமான முயற்சியாக இருக்கும். நம்ம சொன்னப்போ உடனே கேட்கலைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் அதிரடியான முயற்சிகளை சனி பகவான் மேற்கொள்கிற மாதிரி. உதாரணமாக இப்போ வந்து சனி பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிகாலை இரவு மணி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி மூணுக்கு கும்பராசியில் பூரட்டாதி மூன்றாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காவது பாதமாக மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ மீன ராசியை பொறுத்தவரை இது ஜென்ம சனியாக மாறுகிறது. கும்ப ராசியை பொறுத்தவரை பாத சனியாக மாறும். மேஷ ராசிக்கு விரய சனி. இது மூன்றும் ஏழரை சனி பிடியில் இருக்கின்ற மூன்று ராசிகள். மூணுக்கு ஏழரைன்னு சொல்லலாம். இதை தவிர தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக, அதாவது அஷ்டம சனியில் பாதி. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும் கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இருந்து பலாபலன்களை தர இருக்கிறார். இப்போ அந்த விரய சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சோதனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு சாதாரண ஜுரமாக இருந்தால் நம்ம சின்ன மருந்து வீட்லேயே நம்ம போட்டுக்கிறோம். ஆனால் அதுவே நமக்கு தொடர்ந்து ஜுரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிறோம், அங்கே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம். அங்கே வேறு மாதிரியான சிகிச்சை முறைகள், கொஞ்சம் கடுமையான சிகிச்சை முறைகள் இருக்கும். அது மாதிரி தான் இந்த மாதிரி அந்த கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான சிகிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். பகவானை பொறுத்தவரை இந்த முக்கியமான ராசிகளில் கொஞ்சம் சோதனைகளை அதிகமாக செய்து நமக்கு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு முயற்சியில் இருப்பார். அதே நேரம் நமக்கு இந்த மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி முடிய போகிறது, அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் ரெண்டாவது வீட்டில் கடைசி ஏழரை சனி ரெண்டரை வருடங்கள் இருந்து வந்த மகர ராசி அன்பர்கள் இப்போ வந்து மூணாவது வீட்டுக்கு சனி பகவான் பயிற்சியாக போகிறார். கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு போகும்போது மகரத்திலேருந்து அது மூணாவது வீடாக அமையும். பொதுவாக அந்த மூணாவது வீடு, ஆறாவது வீடு, பத்தாவது வீடு, பதினோராவது வீடு ஆகிய இடங்கள் சனி பகவானுக்கு மிக மிக சிறப்பான இடங்கள். அந்த இடத்துல நல்ல பலன்களை சனி பகவான் தரக்கூடியவராக இருப்பார். பொதுவாக நம்ம வந்து அஷ்டம சனின்னு பார்த்தோம், அர்த்தாஷ்டம சனி பார்த்தோம், ஜென்ம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, இந்த மாதிரியான சனி பகவானுடைய சோதனை காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புக்தி நடக்கிறதோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாலு பேர் இருக்காங்க.
நமக்கு ஏதாவது உதவிகள் செய்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பஸ்ஸில் போகும்போதோ அல்ல வெளியில் எங்கேயாவது போகும்போது நமக்கு ஏதாவது உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருதுன்னா நமக்கு உதவி செய்யறதுக்கு கூட ஆள் இல்லை. தெரியாதவங்க சில பேர் செய்யலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க செய்கிற மாதிரி நம்பி நம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது மாதிரி தான் யாருக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய சோதனை கட்டத்தில் இருக்காங்களோ, அந்த ராசியில் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு சனி திசையோ சனி புக்தியோ வந்தால் அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது. அவங்க போன ஜென்மத்தில் பண்ண நன்மைகள் கை கொடுக்காது. அவங்கள தூக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவங்க சோதனைகளை கொஞ்சம் கடுமையாக சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான். அதே நேரத்தில் சனி பகவானுடைய பார்வையானது மூணு ஏழு பத்து ஆகிய ராசிகளில் விழும். அப்போ மீன ராசியிலேருந்து சனி பகவானுடைய பார்வையானது ரிஷப ராசியிலும் கன்னி ராசியிலும் அதே மாதிரி தனுசு ராசியிலும் விழும். அப்போது இந்த மூன்று ராசிகளில் சனி பகவானுடைய பார்வை விழும்போது ச சனியோட பார்வை எந்த ராசியில் விழுதோ அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் பாழாகும். அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் சற்று பாழடையக்கூடிய தன்மை இருக்கும். குரு பார்வை கோடி நன்மை தரும். ஆனால் சனி பார்வை அந்த அளவுக்கு நன்மைகளை தராது. அது சோதிக்கின்ற காலமாக இருக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி. அப்போது இந்த ரெண்டு ராசிகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த ரெண்டு ராசிகளுக்குரிய ஜாதகர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவானோட பரிகாரம் விநாயகரை வழிபடுறது, அதே மாதிரி ஆஞ்சநேயரை வழிபடுறது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் நம்ம தப்பு செய்யாமல் இருந்தால் சனி பகவான் நம்மளை எதுவுமே பண்ணாது. நம்ம தவறு செய்யாமல் யாருக்கும் கெடுதி நினைக்காமல் இருந்தோம் என்றால் சனி பகவானுடைய சோதனை எந்த விதத்திலும் நம்மை பாதிக்காது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து இந்த வருடம் சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்குறப்போ சனி பெயர்ச்சி பலனானது பொதுவாக ரெண்டரை வருஷங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். மொத்தம் முப்பது வருஷம் சனி பகவான் பன்னெண்டு ராசியும் சஞ்சாரம் செய்வதற்கு ஆகும். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ச சனி பகவான் சஞ்சாரம் செய்ய முப்பது வருடம் ஆகும். அதனால்தான் முப்பது வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சனி பகவான் முப்பது வருடங்கள் சஞ்சாரம் செய்வது தான் வாழ்க்கையின் சுழற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த ரெண்டரை வருடங்கள் சனி பகவான் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அது அந்தந்த ராசிக்குரிய பலன்களை தரும். இந்த வருடம் பொதுவாக ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் மட்டுமே மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுலேயும் அதிசாரம் இருக்குது, வக்கரம் இருக்குது. இந்த சனிப்பயிற்சியானது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தொடர்ந்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே இந்த வருடம் மே மாதம் காலவாக்கில் வர்றதுனால பிரத்யேகமாக சனி பயிற்சியை மாத்திரம் இப்போ பார்ப்போம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து சனி பயிற்சி பற்றிய பா பலன்களை பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் திருக்கணிதப்படி சனி பயிற்சி கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். இந்த பயிற்சியானது விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரி பலனை தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஒரு சந்தோஷமான விஷயம். இதுவரைக்கும் நாலாவது வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக அஷ்டம சனியில் பாதி கெடுபலன்களை தந்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ கொஞ்சம் ரிலீஃப், அஞ்சாவது வீட்டுக்கு போகிறார். அஞ்சாவது வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், நம்மளுடைய பரம்பரை பாரம்பரியம் பற்றி சொல்லுகின்ற இடம். குறிப்பாக மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனால் சைக்காலஜி, காதல், குழந்தைகள் இதெல்லாம் பற்றி சொல்லுகின்ற இடம். நம்ம மா காது, கழுத்து, தோள்பட்டை போன்ற இடங்களையும் குறிக்கக்கூடியது ஐந்தாவது வீடு. சனியோட ஆதிபத்தியம் பார்த்திங்கன்னா மூணு நாலு ஆகிய இடங்களை சொல்கிறது. இந்த நேரத்தில் சனி பகவான் விருச்சிக ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும் போது ஐந்தாவது வீட்டுக்குரிய காரகத்துவம் ஓரளவுக்கு பாதிக்கப்படும். காதலிக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பொய்களை சொல்லி மாட்டிக்கக்கூடாது. அதே நேரத்தில் வெளிப்படையாக உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அந்த காதலை திருமணமாக மாற்றுகின்ற வேலையை பார்க்கணும். நம்ம காதலிக்கிறவங்களை கவரணும் அப்படிங்கிறதுக்காக நடிச்சோ அல்லது எதையாவது மறைச்சோ செயல்பட்டீங்கன்னா அது நிச்சயமாக பாதிப்பை தருகின்ற அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா சனி பகவானை பொறுத்தவரை நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இதெல்லாம் மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி சனி பகவானை பொறுத்தவரை சுத்தம் இருக்கணும்.
மற்ற இப்போ நம்ம வீட்டுக்கு லட்சுமி வரணும்னு சொல்லுவோம். ஆனால் சனி பகவானை பொறுத்தவரை நம்ம கூட சனி பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம யாருடைய எண்ணமுமாக இருக்காது. உதாரணமாக ஒரு இடம் சுத்தமாக இல்லாமல் அசுத்தங்கள் நிறைந்த இடமாக இருந்தால் அது சனி வாழ்கின்ற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம சனீஸ்வர பகவானை கூட வச்சுக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும், மனசை சுத்தமாக வச்சுக்கணும். இது மூணும் தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை தருகின்ற இடம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, போன அர்த்தாஷ்டம சனியோடு இது கொஞ்சம் பெட்டர் தானே, அதனால் கவலை விடலாம். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், அவங்களோட குறும்புகள் அல்லது அவங்களோட படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது ஒரு கவலை, இதெல்லாம் வரக்கூடிய இடமாக இருக்கும். ஏன்னா ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய புத்திசாலித்தனத்தை பற்றியும் சொல்லும், அறிவு கூர்மையை பற்றி சொல்லும். அப்போ அந்த இடத்துல சனி பகவான் வரும்போது அவங்களுடைய புத்திசாலித்தனம் வேலை செய்யாத ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகளை விட மனசு அதிகமாக பாதிக்கப்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது திருமணத்தை சம்பந்தமாக, திருமண வயசில் இருக்கிறவங்க, காதலிக்கிறவங்க எல்லாருக்கும் திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போது திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் புத்திர பாக்கியம் கொஞ்சம் தடைப்படுகின்ற ஒரு இடம்தான் ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறது. பொதுவாக ஐந்தாவது வீட்டில் நல்ல கிரகங்கள், சுப கிரகங்கள் சஞ்சாரம் செஞ்சால் நல்லது. சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அதோட பாதிப்பு தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அல்லது கொஞ்சம் நம்ம ரொம்ப சிரமப்பட்டு மருத்துவ சிகிச்சை செஞ்சு அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியை பொறுத்தவரை நம்ம ஐடி ஃபீல்டில் இருக்காங்களா அல்லது அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்காங்களா அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரை இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு ஷேர் மார்க்கெட் அவ்வளவு பெரிய நன்மைகளை தந்துடாது. ஏன்னா ஐந்தாவது வீடு ஷேர் மார்க்கெட்டை பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்த சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் மந்தத்தன்மை தான் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றிகள் அல்லது லாபம் இருக்கின்ற வாய்ப்புகள் குறைவு.
அதே மாதிரி ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது பூர்வீகம் பற்றி சொல்லுகின்ற இடம். பூர்வீகத்தில் நம்ம ஏதாவது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது லாப நஷ்ட கணக்குகள் இருக்குமேயானால் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் தடுமாறுகின்ற அல்லது தாமதப்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நம்ம மெதுவாக யோசித்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மேல் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் மூணு மற்றும் நாலாவது வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற காரணத்தினால் முகம், கழுத்து, தோள்பட்டை போன்ற இடங்களிலும் ஏதாவது அசௌகரியங்கள் ஏற்பட்டு அதற்கான சிகிச்சைகள், அதற்கான செலவுகள் வருகின்ற காலகட்டமாக இருக்கும். சனி பகவானுடைய பார்வையானது ஏழு மற்றும் பதினோராவது இடம் மற்றும் இரண்டாவது இடத்தை பார்க்கறது. ஏழுங்கிறது கணவன், மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. ஆகவே நம்ம வந்து கூட்டாளிகளோட அல்லது நம்ம குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி கூட்டாளிகளுடன் ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் நம்ம தொழில் பண்ணிகிட்ருக்கோன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகளை கலந்து பேசணும். அதே மாதிரி பதினோராவது வீடு லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் பேர் பதினோராவது வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம் மட்டுமல்ல, பேராசையை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடமும் கூட. இரண்டாவது திருமணத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். அதே நேரத்தில் கனவுகள், லட்சியங்கள் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம், லாபத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே இது போன்ற விஷயங்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்ற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகலாம். அதே மாதிரி தொழிலில் லாபம் பார்க்கணும் அப்படின்னு லாபம் நமக்கு வந்தாலும் அந்த லாபத்திற்குரிய பணம் நம்ம கைக்கு வர்றதில் ஒரு தாமதம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேல் படிப்பு சம்பந்தமாக கொஞ்சம் வேகமாக மாணவர்கள் முயற்சி செய்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
ஜாதகருடைய குறிப்பாக பேராசை அப்படிங்கிறது ஒரு விதத்தில் பாதிக்கப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ரொம்ப நம்ம பேராசைப்படாமல் நமக்கு என்ன ஒட்டுமோ அதை மாத்திரம் நம்ம முயற்சி செய்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரை இந்த நேரத்தில் நமக்கு சில தடைகளை தரக்கூடிய ஒரு இடம். காதலிக்கின்றவர்களுக்கு திருமணம் கைகூடி வந்தாலும் அல்லது காதலில் சில பேருக்கு பிரேக்கப் வருவதற்கான வாய்ப்புகள் அல்லது தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள், காதலர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வருகின்ற காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் ஐந்தாவது வீடு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை தராது அப்படின்னாலும் அந்த ஐந்தாவது வீட்டுக்குரிய காரகத்துவத்தை ஓரளவுக்கு பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆகவே இந்த நேரத்தில் அவங்க சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தியாக ஏழைகளுக்கு வயதானவர்களுக்கு ஏதாவது உணவளிக்கிறது, உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறது போன்றவைகள் மிக சிறந்த பரிகாரமாக அமையும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.